श्रीः श्रीमते रामानुजाय नमः श्रीमते निगमान्तमहादेशिकाय नमः दिव्यप्रबन्धं पोट्रं तिरुवरङ्गं श्रीरङ्गरामानुजमहादेशिकाय नमः रामानुजदयापात्रं ज्ञानवैराग्यभूषणं श्रीमद्वेङ्कटनाथार्यं वन्दे वेदान्तदेशिकं श्रीशैलेशदयापात्रं दिभक्त्यादिगुणानवं यदीन्द्रप्रवणं वन्दे रम्यजामातरं मुनिं लक्ष्मीनादसमारम्भां नादयामुनमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्ताम् வந்தே குரு பரம்பராம் பெரிய திருமொழி வெறுவாதாள் வெறுவாதாள் வாய் வெறுவிடமே வெங்கடமே என்கின்றாளால் மறுவாளால் என் குடங்காள் வாழ் நெடுங்குயில் மறந்தாள் வண்டார் கொண்டல் உருவாளன் வானவர்தம் உயிராழன் ஒலி நீ ஒலி திரை நீர் பொவ்வம் கொண்ட திருவாழன் என் மகளை செய்தனகள் எங்கனம் நான் சிந்திக்கேனே கலையாளா அகல் அகுல் கணவளையும் என் செய்கேன் நான் விளை ஆளா அடியேனை வேண்டதியோ வேண்டாயோ என்னும் மெய்யமலையாளன் வாணவர்த்தம் தலையாளன் மராமரம் ஏழ் எய்த சிலையாளன் മകളെ ചെയ്തിന്തിക്കേന മാനായ മിന്നോക്കി വാൾ നെടുങ്കൺ നീർ മലുകും വളയും ചോറും തേനായുളായ് അലങ്കലിന്റം പേസി ഉറങ്ങാൾ കാൺ മൺ ആയ கடிமணையில் தயிர் உண்டு நீருக நந்தன் பெற்ற ஆனாயன் என் மகளை செய்தனகள் அம்மனை மீர் அருகிலே நே தாய் வாயில் சொற்கேளாள் தன் ஆயத்தோடனையாள் தடமென் கொங்கையார சாந்தனியாள் எம் பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் பேய்மாய உண்டு உலகுண்ட பெருவையேற்றன் பேசில் நங்காய் மாமாயன் என் மகளை செய்தன்கள் மங்கை மீர் மதிக்கிலேனே பூண்மொழ சாந்தனியால் பொறுகையில் கண்மை எழுதாள் பூவை பேனாள் ஏனறியாள் எத்தனையும் எம்பெருமாந்திருவரங்கம் எங்கே என்னும் நான் மலராள் நாயகனாய் ராமரிய ஆய்ப்பாடி வளர்ந்த நம்பி ஆண்மகனாயின் மகளைச் செய்தனகள் േർ അരകിലേനേ താതാടുവണോ തളർന്നാൾ കാൺ മിഞ്ുരക്കിൽ എംപെരുമാരുവരങ്കം എന്നും പൂമേൽ മാതാളൻ ഗുണം മാടി മധുസൂതൻ മണ്ണ് മുന്നം ചെറ തൂതാളൻ மகளை எங்கணம் நான் சொல்லுகேனே வாராளும் இளங்கொங்கை வண்ணம் வேறாயினவாரென்றால் என்னில் பேராளன் பேரல்லாள் பேசாள் இப்பெண் பெற்றேன் என் செய்கேன் நான் குழந்தை நகராளன் ஐவர் காய் அமரில் உய்த்த தேராளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் செப்புகேனே உறவாதும் இழல் என்றென்று ஒழியாது பலர் ஏசும் அலராயிற்றாள் மறவாதே எப்பொழுதும் மாயவனே மாதவனே என்கின்றாளால் பிரமாத பேராளன் பெண் ஆளன் மண்ணாளன் விண்ணோர்த்தங்கள் அறவாளன் என் மகளை செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே பந்தோடு கழல் மறுவாள் பைங்கிழியும் பால் ஊட்டாள் பாவை பேனாள் வந்தானோ திருவரங்கன் வாரானோ என்றென்றே வளையும் சோறும் சந்தோகன் போழியன் ஐந்தழல் ஓம்பு தைத்திரியன் சாமவேதி அந்தோ வந்தன் மகளை செய்தனகள் அம்மனை மீர் அருகிலே நேம். சேல் புகழும் வயல் புடலி சூழ் திருவரங்கத்தம்மானை சிந்தை செய்த நீல கண் மடவாள் நிறை அழிவை மொழிந்த அதனை நேரார் காலமேல் மொழி மாலை கற்று வல்லார் மாலை செயர் வெண்குடை கீழ் மன்னவராய் பொன் உலகில் தாமே ஆழ்வார் திருவடிகளை சரணம் அடியேன் ராமானுஜாசன் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து சர்வே ஜனா சுகினோ பவந்து